வணக்கம் தலைமைகளே. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி. இந்தியா அமெரிக்கா இடையேயான இந்த வர்த்தக போர் முடிவடைந்து சுமூகமான நிலைமைக்கு பழையபடி திரும்பி செல்ல போகிறோம். விரைவில் சில தினங்களில் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவாகும் வெளியாகும் இரு நாட்டு அரசுகள் இடையே இருந்து. இப்போ வந்து நமக்கு வந்து ஐம்பது சதவீத வரி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருளுக்கு அமெரிக்கா விதித்திருக்கிறது. அதை நீக்கி பதினைந்து அல்லது பதினாறு சதவீத வரியோடு இனி வரும் காலங்களில் வியாபாரங்கள் தொடரும். ஏற்கனவே பேசும்போது குறிப்பிட்டிருந்தேன், பதினைந்து சதவீத வரியில் வந்து நிற்கும், இந்த பிரச்சனை விரைவில் முடிவடைந்துவிடும் அப்படின்னு பேசியிருந்தேன். பதினைந்துல பதினாறு சதவீத வரியில நிற்பது போல பேசிட்டு இருக்காங்க. இது வந்து இரு தரப்புக்கும் வெற்றி என்று பார்க்க வேண்டும். இது நாங்க வெற்றி பெற்றோம், இல்லை அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று பேசுவது தர தவறு. பரஸ்பரம் வெற்றி பெற்றுள்ளார்கள். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்ப நமது வீடு இருக்கு. நமது வீட்டில் நமது தேவைக்கு மற்றும் அதிகமாக மாம்பழங்கள், சுவையான மாம்பழங்கள் விளைந்து நிற்கிறது. அதே சமயத்தில் பக்கத்து வீட்டில் விளை நிலத்துல சுவையான ஆப்பிள் பழங்கள் விளைந்து நிற்கிறது. நம்ம மாம்பழங்களை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம், அவர்கள் ஆப்பிளை சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருக்கலாம். கூடுதல் சிறப்பாக எப்படி இருக்குன்னா, நாம் நம்மிடம் உள்ள மீதம் உள்ள மாம்பழங்களை அவர்களிடம் கொடுத்துவிட்டு அவர்களிடம் உள்ள ஆப்பிளை பெற்றுக்கொண்டால் நாமும் மாம்பழம் ஆப்பிள் இரண்டையும் சாப்பிடலாம், அவர்களும் மாம்பழம் ஆப்பிள் இரண்டையும் சாப்பிடலாம். இது பரஸ்பர வெற்றி என்று தான் பார்க்க வேண்டும் ஒழிய, இது நாங்க தான் ஜெயிச்சோம் அவர்கள் தான் ஜெயிச்சோம் என்று பேசுவது தவறு. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு சந்தேகம் வரும். நம்ம வந்து ரஷ்யாவை பகைத்து கொண்டு அல்லது ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைத்து கொண்டு அமெரிக்காவுடன் செல்கிறோம், அது வந்து நட்புக்கு செய்யும் துரோகம் அப்படின்னு நமக்கு ஒரு மனசுல சிந்தனை வரும். சராசரி நபர்கள் தான் நட்பை பாராட்டுவார்கள். ஒரு வியாபாரியிடம் போனா நட்பு வேறு வியாபாரம் வேறு என்று தெல்ல தெளிவாக பேசுவார். ஒரு வியாபாரிகிட்ட போய் நட்பைலாம் எதிர்பார்க்க முடியாது. அவர் அவருடைய வியாபாரத்தை இன்னும் மேலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பார்ப்பாரே தவிர நட்பு என்றெல்லாம் ஒரு வியாபாரி பேசிட்டு இருக்க மாட்டார். அதனால இந்த வியாபாரத்தை அந்த கண்ணோட்டத்திலும் பார்க்க வேண்டும். நட்பு என்பது வேறு, வியாபாரம் என்பது வேறு. நிச்சயமாக அமெரிக்காவுடன் வியாபாரம் தொடரும். அதே நேரத்தில் ரஷ்யாவுடன் நட்புறவு இன்னும் இறுகி நமது நட்புறவு நட்பை பலப்படுத்துவோம்.
இரண்டு தரப்பிலுமே அதிகமான அதிகாரிகள் இரண்டு நாட்டு தரப்பிலும் குழுவாக அமைந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏழு கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. இப்போ இது நிறைவுக்கு வரும் சூழலில் இன்னைக்கு இருக்கு. இதுக்கு நிச்சயமாக பாராட்டணும். பழையபடி வரியே இல்லாம வியாபாரத்தை தொடர வேண்டும் அமெரிக்கா கூட. இந்த பதினாறு சதவீத வரி கூட இருக்கக்கூடாது. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சதவீதம் வரியே இல்லாம இந்தியர்கள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய வழி வகுக்க வேண்டும் என்று இந்திய தரப்பு அதிகாரிகள் பாட்டு பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். லூஸ் டாக், அதாவது தேவையற்ற பேச்சுக்கள் என்றுமே இந்திய அதிகாரிகளோ இந்திய அரசோ இந்த ஏழு கட்ட பேச்சுவார்த்தையில் பேசவே இல்லை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக ஒரு தேவையற்ற பேச்சை பேசிட்டு இருந்தாரு. அவருடைய ஆலோசகர்கள் பேசிக்கொண்டே இருந்தாங்க. இந்தியா இதை பொறுமையாக எடுத்து இந்த பிரச்சனையில ஒரு சுமூக தீர்வை எட்டியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் அமெரிக்கா தரப்பிலிருந்து? நான் வந்து இந்தியா தரப்பிலிருந்து செய்தியை உங்களுக்கு தரல. அமெரிக்கா தரப்பு அரசு மற்றும் அமெரிக்கா தரப்பு அதிகாரிகள் இதற்கு என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள்? இந்தியாவிற்கு வருகின்ற அந்நிய செலவாணி வரவு, அதாவது டாலர் வரவுகள் இந்தியாவுக்கு வருவது முப்பத்தி ஐந்து சதவீதம் அமெரிக்காவிலிருந்தே வந்துடும். உலக நாடுகள் இருநூறு நாடுகள் இருக்கு. அதில் அமெரிக்காவிலிருந்து கிட்டத்தட்ட முப்பதிலிருந்து முப்பத்தைந்து சதவீதம் அந்நிய செலவாணி வரவு வரும். ஏற்றுமதி இதுக்குள்ளதான் வரும். இந்தியாவிலிருந்து பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, அறிவு சார்ந்த சேவை ஏற்றுமதி ஆகுது. இங்கிருந்தே அந்த வேலை செஞ்சு கொடுப்பாங்க டேட்டா சென்டர்ல. அது போக அமெரிக்காவில் கணிசமாக பணிபுரிகிறார்கள். அவங்க நம்ம தேசத்துக்கு டாலர் அனுப்புவாங்க. இப்படியெல்லாம் பார்க்கும்போது முப்பத்தி ஐந்து சதவீத அந்நிய செலவாணி வருமானம் அமெரிக்காவிலிருந்து வந்துடும். பிற நாடுகள் அனைத்தும் சேர்ந்து மீதம் அறுபத்தைந்து சதவீத சதவீத வருமானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆதலால் இன்றைய நிலைமைக்கு அமெரிக்கா நமக்கு மிக முக்கியமான நாடு ஏற்றுமதி வர்த்தக வர்த்தகத்தில். இன்னைக்கு உள்நாட்டு உற்பத்தி உலக அளவில் அவங்க தான் பக்கத்துல யாருமே போகாத அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. வாங்கும் சக்தி அதிகம் உள்ள மக்கள் அமெரிக்கா, அதையுமே ஏற்றுக்கொள்ளணும். உள்நாட்டு உற்பத்தி பெருக பெருக வாங்கும் சக்தி பெருகும் அவங்களுக்கு. இன்னைக்கு வந்து முப்பது ட்ரில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு உள்நாட்டு உற்பத்தி இருக்கு. நம்ம கிட்ட நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் ட்ரில்லியன் டாலர் உள்நாட்டு உற்பத்தி இருக்கு. அப்ப இன்னைக்கு நமக்கு அமெரிக்கா முக்கியம். நாம் வளர்ந்த பிறகு அமெரிக்க நாம் அமெரிக்காவுக்கு முக்கியமா மாறுவோம். அது வருகின்ற காலத்தில் நடக்கும். ஆனா இன்னைக்கு நாம் முதலிடம் நோக்கி செல்ல இந்த அமெரிக்காவும் அமெரிக்காவுடன் செல்லும் வர் செய்யும் வர்த்தகமும் நமக்கு முக்கியமா பார்க்கப்படும். இரண்டு தடவை இருபத்தைந்து சதவீதம் இருபத்தைந்து சதவீதம் வரி வச்சாங்க. அமெரிக்கா இப்படிதான் விளக்கம் கொடுக்குறாங்க.
ஒரு இருபத்தைந்து சதவீதம் வரி வந்து நாம வந்து பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், அங்கிருந்து மிகப்பெரிய அளவில் வாங்குவதில்லை. குறிப்பாக அமெரிக்காவுடைய பால் பொருட்களை, விளைச்சல் பொருட்களை, விவசாய விளைச்சல் பொருட்களை வாங்குவதில்லை, ஹார்லி டேவிட்சன் பைக்குகளை வாங்குவதில்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. நாம் மட்டும் அதிகமாக விற்றுக்கொள்கிறோம் விற்றுக்கொள்கிறோம், அமெரிக்காவை பயன்படுத்திக் கொள்கிறோம், அமெரிக்காவினர் அமெரிக்காவின் பொருட்கள் இந்தியாவில் வாங்குவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்காக இருபத்தி ஐந்து சதவீத வரி, பொருட்கள் ஏற்றுமதியாகும் போது இருபத்தைந்து சதவீத வரியை விதித்தார்கள் முதல்ல. இரண்டாவது, நாம் ரஷ்யாவிடமிருந்து உக்ரைன் சண்டை ஆரம்பித்த பிறகு அதிக அளவு தள்ளுபடி விலையில், சலுகை விலையில் கச்சா எண்ணெயை வாங்கணும். அதற்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிச்சாங்க. ஆக மொத்தம் இருபத்தைந்து இருபத்தைந்து ஐம்பது சதவீத வரி இன்னைக்கு நடைமுறையில் இருக்கு. அமெரிக்காலேயே இருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு. அமெரிக்காவை ட்ரம்ப் வேணா ஆட்சி பண்ணலாம், பின்னணியில் இருக்கும் சக்திகள் இந்த இந்தியாவுடன் இந்தியாவுடன் உள்ள பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் பொருட்களும் அவசியம், இந்தியர்களும் நமக்கு அவசியம். ஆதலால் இதை பேசி தீர்த்து கொள்ளுங்கள் சொல்லி அங்கிருந்துமே கணிசமான அழுத்தம் அமெரிக்காலையும் இருக்கு. அது இல்லைன்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. இந்த ஐம்பது சதவீத வரி இப்படிதான் வந்துச்சு. இப்போ ஒரு பொருள் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு நம்ம பொருள் அங்கே விற்கிறோம். அங்கே வாங்கும் பையர், அமெரிக்க பையர் அது நூறு ரூபாய்க்கு வாங்குவார். பொருளில் பாதி விலைய, நூறு ரூபாயில மிக பாதி ஐம்பது ரூபாய அவர் அமெரிக்க அரசுக்கு வரி கட்டணும். நூத்தி ஐம்பது ரூபாய அப்ப அந்த பொருள் மாறும். அப்ப இந்திய பொருள் அங்க விற்பதற்கான வாய்ப்புகளே இருக்காது. அங்குள்ள பையர்ஸ், வாங்குபவர்கள் நிச்சயமாக இந்திய பொருளை தேர்வு செய்ய மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனை. தொடர்ச்சியாக இந்த விசா, வேலை செய்பவர்களுக்கான விசால உள்ள பிரச்சனை அப்படி தொடர்ச்சியாக போயிட்டே இருந்துச்சு. இவையெல்லாம் முடிவுக்கு வரும். இந்த வரி நம்மை விட்டு போக வேண்டும் என்றால் அந்த ரெண்டு கோரிக்கை அமெரிக்கா சொல்வதை கேட்க வேண்டும். இன்னைக்கு பேச்சுவார்த்தையில் எப்படி முடிவுக்கு வந்திருக்குன்னா, நம்ம வந்து விளைச்சல் பொருட்கள், பிற அமெரிக்கா பொருட்கள் வாங்குவதில் எந்த தயக்கமும் இல்லை, பிரச்சனையும் இல்லை, ஆயுதங்கள்லாம் வாங்குவதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அவர்கள் பேசுகின்ற சோயா பீன்ஸ் மற்றும் சோளம் மற்றும் பால் பொருட்கள், இந்த இதுல பேச்சுவார்த்தை முட்டுக்கட்டையாகவே இருந்துட்டு இருக்கு. இதை வந்து இந்திய அரசு விட்டு கொடுக்க மாட்டோம் என்கிறார்கள். நாம் ஒரு முறை இந்திய அரசு அமெரிக்காவுடைய விளைச்சல் பொருள், வேளாண் பொருட்களுக்கும் பால் பொருட்களுக்கும் அனுமதி கொடுத்தா மிக ஸ்திரமாக அவர்கள் இந்தியாவிற்குள் கால் ஊன்றி விடுவார்கள். அதற்கப்புறம் அவர்களை புறக்கணிப்பது மிகப்பெரிய கஷ்டமா போயிடும். ஏன்னா பொருட்களின் தரம் இரண்டு பக்கமும் ரொம்பவே மாறுபடும்.
அந்த பால் பொருட்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இங்குள்ள பால் விற்பவர்கள், இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆவின் அரசு நிறுவனம் பால் பொருட்களை விற்கிறாங்க, ஆரோக்கியா, மில்கி மிஸ்ட் இவங்கெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள போகும். ஏன்னா அவர்களுடைய பால் பொருட்களின் தரம், அவருடைய வியாபார யுக்தியே வேற மாதிரி இருக்கும். அவர்களுக்கான கடையை வைக்க அனுமதி கொடுத்தா பிரம்மாண்டமான கடைகளை போடுவாங்க, பிரம்மாண்டமான விளம்பரங்களை கொடுப்பாங்க. உலக புகழ் பெற்ற நடிகர், இல்லை இந்தியாவில் இருக்க உச்ச நடிகர் வந்து பேசுவார், நான் அமெரிக்காவுடைய பால் பொருட்கள் தான் உபயோகப்படுத்துறேன், என் குழந்தைகள் அமெரிக்க பால் குடிக்கிறாங்க, சீஸ் சாப்பிட்றாங்க, வெண்ணெய் கட்டிகள் அங்கிருந்து சாப்பிட்றாங்க, நாங்கள் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய விளம்பரத்தை அவர்களால் கொடுக்க முடியும். மிகப்பெரிய கடைகளை, இங்குள்ள கடைகள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அவங்க முதலீடு செய்து அந்த பொருட்களை இங்கே விற்பனை செய்வாங்க. இன்னொரு மிகப்பெரிய மனப்பிறழ்வு நம்மகிட்ட இருக்கு. அமெரிக்கா பொருட்களை உபயோகப்படுத்துவது அந்தஸ்தை கூட்டும் என்ற எண்ணம் நம்மகிட்ட இருக்கு. வருங்காலத்துல ஆவின் பால் வாங்குவதை விட, ஆரோக்கிய பால் வாங்குவதை விட, மில்கி மிஸ்ட் பொருட்களை வாங்குவதை விட நாங்கள் அமெரிக்க பொருளை வாங்கி கொண்டிருக்கிறோம் அப்படி சொல்றதை இந்த மக்கள் பெருமையாக நினைப்பதற்கான வாய்ப்புண்டு. தரத்திலும் நிச்சயமாக மாறுபடும். நாங்கள் இஸ்ரேலில் உபயோகப்படுத்தியிருக்க ஆடை வெண்ணெய்லாம் தரங்களில் நிச்சயமாக மாறுபட்டிருக்கும். அதனால மிகப்பெரிய அளவில் காலூன்றி விடுவார்கள். இந்திய அரசுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு இந்த பால் வியாபாரம், இந்த நிறுவனங்கள் வந்து நம்ம உள்நாட்டு பால் விற்பனையாளர்களிடம் இருந்து, நம்ம விவசாய பெருமக்கள்கிட்ட இருந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வியாபாரம் போயிட்டு இருக்கு. நம்ம பால் விற்பனை செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் செட்டில் பண்றாங்க ஒரு வருஷத்துல. இது ஒரு மிகப்பெரிய வருமான, கணிசமான வருமான வாய்ப்பாக நமது விவசாயிகளுக்கு பார்க்கப்படும். இந்த பால் உற்பத்தி வியாபாரம் பிற விவசாய பொருளும் அப்படிதான் வரும். ஆனா அதே சமயத்துல இந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது பத்து பில்லியன் டாலர், அமெரிக்கா டாலரால வரும் பத்து பில்லியன் டாலர். நம்ம அமெரிக்கா கூட வர்த்தகம் செய்யுது ஒரு வருஷத்துக்கு ஐநூறு பில்லியன் டாலர். பொருட்கள், சேவை மற்றும் அங்க வேலை செய்து சம்பளம் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஐநூறு பில்லியன் டாலர். இப்ப என்ன அரசு சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பொருட்களின் ஏற்றுமதியே ஐநூறு பில்லியன் டாலருக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் பரஸ்பரம் செய்யணும்னு பேசுறாங்க. அப்போ அந்த ஐநூறு பில்லியன் டாலர் பெருசா அல்லது விவசாய பெருமக்கள் கொடுக்கப்படும் பத்து பில்லியன் டாலர் பெருசா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வியா வரும். ஏன்னா வியாபாரமும் முக்கியம், அதே சமயத்துல உள்நாட்டு விவசாயிகளும் முக்கியம். ரெண்டையுமே பார்க்கணும். இது இந்திய அரசு இன்னும் இந்த இடத்துல பிரச்சனை நிற்கிறாங்க, விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்கள்ல.
பிற ஆயுதங்கள் வாங்குவது, பிற பொருட்களை வாங்குவது நமக்கு எந்தவித தயக்கமும் அமெரிக்காவிடம் இல்லை. அது அந்த பிரச்சு பேச்சுவார்த்தை சுமூக சுமூகமாக போயிருக்கு. இந்த பால், பாலாடை, பால் பொருட்கள்ல இந்திய அரசு சொல்லும் ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க விவாதம் என்னன்னா, இந்தியாவுடைய பால் சைவத்தில் வரும். சைவம். இந்தியாவுடைய மாடுகள் புற்களை, பசும் பொருட்களை சாப்பிட்டு பால் தருது, சைவத்தில் வரும். அமெரிக்கா பாட்க பால் அசைவத்தில் வரும். அங்க அமெரிக்காவில் உள்ள மாடுகளுக்கு பன்றிகள் மற்றும் மாடுகளின் கறிகளை அதை பதப்படுத்தி வேறு விதமாக அந்த மாடுகளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அமெரிக்கா மாடுகள் கறக்கின்ற பால் அசைவமா மாறும். அந்த மாடுகளின் தோற்றமே வேற, அது கறக்கும் பாலின் அளவே வேற, அந்த பாலின் தரமும் வேற. ஏன்னா அசைவ பால் அது. பன்றிகளின் கறியை சாப்பிட்டு, மாட்டு கறியை சாப்பிட்டு அந்த மாடுகள் வளர்ந்து கொண்டிருக்குது. இது ரெண்டும் மிகப்பெரிய வித்தியாசத்துல வரும். இந்தியா இந்தியாவில் உள்ள மிக பெரும்பான்மை இந்து மக்கள் சைவ பிரியர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் இந்த அசைவ பாலை திணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த விவாதம், இந்த வாதம் ஒரு ஏற்றுக்கொள்ளத்தக்க வாதமாக அங்க போயிட்டு இருக்கு. எனிவே, இந்த பால் பொருட்கள், விவசாய பொருட்களை தவிர்த்து பிற பொருட்கள் வாங்குவதற்கு நமக்கு தயக்கம் இல்லை. பச்சை கொடி காட்டியிருக்கோம். அந்த வியாபாரம் அது முடிஞ்சு அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அதனால அதற்காக விதிக்கப்பட்ட இருபத்தி ஐந்து சதவீத வரியை எடுத்து விடுவார்கள். நம்ம அவங்ககிட்ட பொருள் வாங்குவதில்லைன்னா இருபத்தைந்து சதவீத வரி வச்சு அதற்கான முற்றுப்புள்ளி வைத்து அந்த இருபத்தைந்து சதவீத வரியை எடுத்துடுவாங்க. இரண்டாவது, அவர்கள் விதித்த வரி இருபத்தைந்து சதவீதம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்திலிருந்து ரஷ்யா மிக அதிகமாக சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் கச்சா எண்ணெய் விற்பனை செய்கிறாங்க. நம்ம வந்து சலுகை விலையில் ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெயை வாங்கி அதை தரம் பிரித்து நமக்கு தேவையான பெட்ரோல், டீசல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் நமக்கு தேவையானதையும் வாங்கி பிரித்து எடுத்துக்கிறோம், உலகத்திற்கு ஏற்றுமதியும் செய்கிறோம். இன்றைக்கு இன்றைய நிலைமைக்கு இந்த கடைசி ஒன்பது மாசத்துல தினம் தோறும் பதினெட்டு லட்சம் பீப்பாய் ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இந்தியாவுக்குள்ள விற்கப்படுது. பதினெட்டு லட்சம் பீப்பாய் தினந்தோறும் ஒன்பது மாசமா தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம வாங்கியிருக்கோம். ஐந்து நிறுவனங்கள் அதிகமாக வாங்குறாங்க. இந்த ரஷ்யா கச்சா எண்ணெய் அதிகம் வாங்குவது முதலில் ரிலையன்ஸ். அவர்கள் ஒரு ஐந்து லட்சத்திலிருந்து ஆறு லட்சம் பீப்பாய் வரைக்கும் ரிலையன்ஸே தினந்தோறும் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடம் வந்து வாங்கி சுத்திகரித்து ஏற்றுமதி பண்றாங்க. இந்தியாவில் சரி உலகத்திலுமே மிகப்பெரிய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு சொந்தக்காரர் ரிலையன்ஸ். அதுக்கப்புறம் நயரா நிறுவனம், அது ஒரு தனியார் நிறுவனம். இந்த இரண்டு தனியார் நிறுவனங்கள் நிறுவனங்களும் அதிகமாக ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. நயராவில் ரஷ்யா ஒரு பார்ட்னர் நயரா நிறுவனத்தில். அதுபோக இந்திய அரசு நிறுவனமான பாரத் பெட்ரோலியம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், இந்தியன் ஆயில் கார்பரேஷன், இவங்க மூணு பேரும். இந்த மொத்தம் இந்த ஐந்து நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து அதிக இந்த முழு கச்சா எண்ணெயை பதினெட்டு லட்சம் பீப்பாயை வாங்கிட்டு இருக்காங்க. இதை நிச்சயமாக குறைக்க வேண்டும், பூஜ்ஜியம் அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அமெரிக்காவுடைய கோரிக்கை. நம்ம இந்தியா இந்தியாவில் வந்து அவங்க கச்சா எண்ணெய் ரஷ்யா வித்துட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களை அவர்கள் போரை தொடர்கிறார்கள். இந்த போர் மோடியுடைய போர், தெல்ல தெளிவா சொல்றாங்க. இது ரஷ்யாவுடைய போர் அல்ல, மோடி மோடியின் போர் தான் அங்க நடக்குதுன்னு சொல்லி அமெரிக்க அதிபருடைய ஆலோசகர் நேற்று திட்டவட்டமாக குறைய சொல்லியிருக்காரு. நிச்சயமாக ரஷ்யா கச்சா எண்ணெய் நீங்க குறைக்கணும், இந்த வருஷம் இறுதிக்குள்ள, அதாவது டிசம்பர் மாதத்துக்குள்ள நாற்பது சதவீதம் நீங்கள் ரஷ்யாவிடம் வந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை நிறுத்த வேண்டும். வருகின்ற வருஷத்துல அதை படிப்படியாக குறைத்து பூஜ்ஜியம் என்ற நிலைக்கு நீங்க போக வேண்டும். இதுதான் அவர்களுடைய அவர்கள் சொல்லியிருக்குள்ள கட்டளைன்னு எடுத்துக்கலாம், கோரிக்கைன்னு எடுத்துக்கலாம். இதற்கு இந்திய அரசு செவி சாய்த்து விட்டார்கள் என்று சொல்றாங்க. இதுக்கு வந்து இந்திய அரசு உத்தரவாதம் கொடுத்து இந்த வருஷ இறுதிக்குள்ள நாற்பது சதவீதத்தை குறைப்போம் என்று உறுதி எடுத்துக்கிட்டாங்கன்னா அதற்கு அமெரிக்கா அதற்காக விதித்த அமெரிக்க வரியை இருபத்தஞ்சு சதவீதத்தையும் அவங்க எடுக்கிறேங்கிறாங்க. அப்போ இந்த ஐம்பது சதவீத வரியை முற்றாக எடுத்து இப்பொழுது பதினைந்து அல்லது பதினாறு சதவீத வரியோடு ஏற்றுமதி தொடரும். அதற்கான அறிவிப்பு இரண்டு நாட்டு அரசாங்கத்திடமிருந்து சில தினங்கள் எதிர்பார்க்கலாம். இது அப்படியே தொடர்ச்சியாக சுமூகமாக போயிட்டு இருக்கும்போது இந்த பதினாறு சதவீத வரியையும் குறைத்து பூஜ்ஜியம் வரி என்ற நிலைமைக்கு வரும் காலத்தில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கு இந்தியாவுக்கும் இடையான வர்த்தகம் தொடரும். இந்த ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய்க்கு மாற்றாக உலக உலகத்தில் அதிகம் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்வது அமெரிக்கா, அதுக்கப்புறம் சவுதி அரேபியா, மூன்றாவது ரஷ்யா, நான்காவது கனடா, ஐந்தாவது சீனா, ஆறாவது ஈரான், ஈராக், பிரேசில். இந்த வரிசையில போகும். நம்ம வேற நாடுகளிலிருந்து கச்சா எண்ணெய் பெற்றுக்கொள்ளலாம். இனி நீண்ட காலமாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கவும் முடியாது. ரஷ்ய நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியாக தடைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடு. இதுதான் பேச்சுவார்த்தையின் விவரம். நம்ம வந்து அமெரிக்காவுடன் அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் பொருளை அதிகரிக்க போறோம். பால் பொருட்கள்ல இன்னும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த பால் பொருட்கள் வாங்குகிறோமோ இல்லையோ, பிற பொருட்கள் வாங்குவதனால் அந்த வரி எடுக்கப்படும். ரஷ் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் குறைக்கிறோம் என்று சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. அந்த உத்தரவாதம் கொடுத்த பிறகு அதற்கான வரியும் குறைக்கப்பட்டு ஐம்பது சதவீத வரி எடுக்கப்பட்டு பதினாறு அல்லது பதினைந்து சதவீதத்தில் இப்போ தொடரும். வருங்காலத்தில் இது பூஜ்ஜியமாக மாறி இன்னும் மிகப்பெரிய வர்த்தகம் போகும். நம்ம வந்து இப்போ வந்து இரநூறு பில்லியன் டாலருக்குள்ள வர்த்தகம் போயிட்டு இருக்கு. ஐநூறு பில்லியன் டாலர் வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பொருட்களின் ஏற்றுமதி மட்டும் ஐநூறு பில்லியன் டாலர் பண்ணுன்னு சொல்லி நமக்கு லட்சியம் இருக்குது. அது போக சேவை ஏற்றுமதி தனி, அதுபோக அமெரிக்காவில் வேலை செய்து சம்பாதிப்பது தனி, அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் குடியுரிமை வாங்கி சம்பாதிப்பது தனி. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவுடைய வியாபாரம் இன்றைய நிலைமைக்கு தொடரும். நம்ம வந்து நாம் நாம் முதலெடுத்து வருவதற்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது அல்லது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு சொல்லுவாங்க. அதற்கு நாம் முதலிடம் வர வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த அமெரிக்கா வர்த்தகத்தை பின்பற்ற வேண்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம முதலிடம் வந்த பிறகு இதை போன்ற அமெரிக்கா எப்படிலாம் கோரிக்கை வைக்கிறாங்களோ இல்லை கட்டளை கொடுக்குறாங்களோ அதற்கப்புறம் நம்ம அதை போல கோரிக்கையோ கட்டளையோ சொல்லலாம். ஆனால் நம்ம அப்படி செய்ய போறதில்ல. நமக்கு எல்லோருமே ஒரே போல இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள நாடு இந்தியா. அதனால தான் முதலிடம் நோக்கி போய் கொண்டிருக்கோம். திரும்ப சொல்றேன், ரஷ்யாவிடமிருந்து பிற ஆயுதங்கள் பிற பொருட்கள் வாங்குவதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுவுமே ஆயுதமே மிக அதிக அளவில் வாங்கினா அதுக்கும் பிரச்சனை பண்ணுவாங்க. நட்பு வேறு, வியாபாரம் என்பது வேறு. அதனால வந்து வியாபாரத்தை பார்க்கும்போது இந்த அமெரிக்கா சொல்வதை இந்திய அரசு பாதி அளவாவது கேட்பாங்களே, மாற்று கருத்தே இல்லை. அதே போல இது என்னதான் தடை விதிச்சாலும் ரஷ்யா இது வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய கோபத்தை தான் கொடுக்கும். தொடர்ச்சியாக ரஷ்யாவை வந்து கார்னர் பண்றது, ஒரு மூலைக்கு தள்ளி கொண்டே செல்வது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய கோபத்தை தான் கொடுக்கும். இவர்கள் இந்த வரி விதிப்பதனால இந்த உக்ரைன் ரஷ்யா இடையேயான சண்டை நின்றுவிடும் என்பது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். நன்றிகள்.